எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான சுவையான தகவல் அப்படின்னு சொல்ல முடியாது. உண்மையிலே சொல்லப்போனால் தமிழகத்தையே உலுக்கி இருக்கும் ஒரு சோகமான ஒரு சூழலிலே உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலியில் வந்து இறுதி வரைக்கும் பாருங்கள். கட்டாயம் களத்தில் என்ன நடக்கிறது என்ற மாறுபட்ட ஒரு கண்ணோட்டம் உங்களுக்கு கிடைக்கும். தமிழகமே சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. குறிப்பாக திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டம் அந்த பகுதிகளெல்லாம் வந்து பெரும் சோகம் சூழ்ந்திருக்கிறது. கருமேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது. கரூரை பொறுத்தவரை கரூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களிலே வந்து பல பல குடும்பத்திலே வந்து அவர்கள் குடும்பத்திலே ஒரு நபரையோ அல்லது மொத்த குடும்பத்தையோ இழந்து வாடும் பலர் இன்று இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வந்து அரசியல் சோகமாகிவிட்டது. நேற்றைக்கு நடிகர் விஜய் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் செய்யும் பிரசாரத்தை நேற்றைக்கு நாமக்கல் மற்றும் கரூரிலே செய்தார். கரூரிலே அவர் பிரசாரம் செய்த பகுதியிலே வந்து மிகப்பெரிய ஒரு தள்ளுமுள்ளு ஸ்டாம்பீடு ஏற்பட்டு இதுவரை உள்ள தகவலின்படி 40 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் வந்து பெண்கள் உட்பட குழந்தைகள் உட்பட 2 கர்ப்பிணி பெண்கள் உட்பட இறந்திருக்கிறார்கள் என்பது ஒரு மிக மிக சோகமான செய்தி. நேற்று மாலை இந்த செய்தி வந்ததிலிருந்தே தமிழக அரசு இயந்திரத்தை பொறுத்தவரை அவர்கள் முழு வீச்சிலே வந்து நிவாரணப் பணிகளை மற்றும் மருத்துவத்திலே வந்து மருத்துவ குழுக்களை வேறு மாவட்டங்களிலிருந்து கரூர் மருத்துவமனைக்கு அனுப்பி முடிந்தவரை உயிர்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கைகளை வந்து தமிழக அரசு ஈடுபட்டிருக்கிறது. நேற்று இரவே முதலமைச்சர் வந்து கரூர் சென்றிருந்தார். இன்று அதிகாலை 1 மணிக்கு அவர் வந்து கரூர் மருத்துவமனையிலே வந்து அங்கே பாதிக்கப்பட்டவர்களையெல்லாம் சந்தித்து பேட்டி எழுந்தது மட்டுமல்லாமல் உயிரிழந்தவருக்கெல்லாம் அஞ்சலி செலுத்துகிறார். தொடர்ந்து கரூருக்கு வந்து பல தலைவர்கள், edappadi palanisami ஆகட்டும், நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், முன்னாள் மத்திய அமைச்சர் முருகன் ஆகட்டும், மன்னிக்கவும் இன்னாள் மத்திய அமைச்சர் முருகன் ஆகட்டும், பல கட்சித் தலைவர்களாகட்டும் எல்லோரும் சென்ற வண்ணம் இருக்கின்றனர். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் நேற்று இரவு துபாயிலிருந்து தன்னுடைய பயணத்தை ரத்து செய்துவிட்டு அவர் வந்து இன்று அதிகாலை சென்னை வந்து சேர்ந்து சென்னையிலிருந்து சாலை மார்க்கமாக கரூர் சென்று அஞ்சலி செலுத்த சென்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழக அரசினுடைய பல மூத்த அமைச்சர்கள், குறிப்பாக அந்த தொகுதியினுடைய அமைச்சர் என்று சொல்லக்கூடிய செந்தில் பாலாஜி மற்றும் பல மூத்த அமைச்சர்களுமே கரூரில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த சோகத்திற்கிடையே நடிகர் விஜய் ஒரு விதத்திலே பார்த்தால் இந்த மொத்த சம்பவத்திற்கும் காரணம் என்று அனைவரும் சொல்லக்கூடிய நடிகர் விஜய் நேற்று மாலை, அதாவது நேற்று இரவு 9:30 மணி அளவில் வந்து திருச்சி விமான நிலையம் வந்தடைந்து திருச்சி விமானத்திலிருந்து சென்னைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். சென்னைக்கு வந்து சேர்ந்த பிறகு அவர் வந்து ஒரு அறிக்கையிலே வந்து தான் நிலை குலைந்து போயிருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் வந்து நேற்று இரவு திருச்சி விமான நிலையத்திலே வந்து பத்திரிகையாளர்கள் அவர்கள் விஜய் அவர்களை வந்து இதை பற்றி கேள்வி கேட்ட பொழுது கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டு வேகமாக விமான நிலையத்திற்குள்ளே சென்றார் அப்படிங்கிறது தான் செய்தி. விமான நிலையத்துக்குள் சென்று அதற்கு பிறகு ஒரு தனி விமானத்தின் மூலமாக சென்னை வந்து சேர்ந்தார்.
இந்த ஒரு சம்பவம் வந்து தமிழக அரசியல் வரலாற்றிலே மட்டுமல்ல, தமிழக வரலாற்றில், இந்திய வரலாற்றிலே வந்து இவ்வளவு பெரிய ஒரு சோக சம்பவம் நிகழ்ந்தது இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்து விட்டது. பல தேசிய சேனல்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து காலையிலிருந்து ஒளிபரப்பு கொண்டிருக்கின்றன. 40 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பலர் இன்னும் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அந்த 40 பேருடைய உடலும் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு தத்தம் குடும்பங்களிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டன. இதற்கான காரணம் யார், இந்த நிகழ்வுக்கான காரணம் யார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சர்ச்சை, அதை சூழ்ந்த அரசியல் வந்து பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. ஒரு விதத்திலே சொன்னால் இதற்கு வந்து பிரைமா ஃபேசி முதல் குற்றவாளி அப்படின்னு யாரை சொல்ல முடியும் என்று சொன்னால் உண்மையிலே நடிகர் விஜய் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அதற்கான காரணம் என்னங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு இடத்திலும் வந்து விஜய் வந்து சேருவதற்கு பல மணி நேரம் தாமதமாக பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது வந்து ஆரம்பத்திலிருந்தே அவர் ஒவ்வொரு சனிக்கிழமை நடக்கும் அந்த நிகழ்விலே வந்து ஒரு காலையில் ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து அந்த இடத்துக்கு கொடுத்தால் அந்த இடத்துக்கு அவர் வந்து சேருவதற்கு 4-5 மணி நேரம் தாமதமாகிறது. அது வந்து டெலிபரேட்லி வேண்டுமென்றே விஜய் தாமதமாக வருகிறார் என்று ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. உதாரணத்திற்கு நேற்று காலை அவர் நாமக்கல்லில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்திலே வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் 8:45, காலை 8:45க்கு அங்கே வந்து பொதுக்கூட்டம் நடத்தலாம், அவர் வந்து அவருடைய ஆதரவாளரோடு பேசலாம் என்று ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவருக்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் 8:45க்கு தான் அவர் தன்னுடைய பனையூர் வீட்டிலிருந்து புறப்படுகிறார். இதுதான் ரொம்ப சோகமான விஷயம். அதாவது ஆயிரக்கணக்கான 10,000, 25,000, 30,000, 50,000 ரசிகர்கள் வந்து நாமக்கல்லில் வந்து காத்திருக்கிறார்கள். 8:45க்கு வந்து விஜய் வந்து அங்கே வந்து அட்ரஸ் பண்ணுவார் மீட்டிங்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் காத்திருக்கிறாங்க. ஆனால் 8:45க்கு தான் அவர் வந்து பனையூரிலிருந்து புறப்பட்டு அதன் பிறகு அவர் சென்னை விமான நிலையம் வந்து சென்னை விமானத்திலிருந்து தனி விமானம் மூலமாக அவர் வந்து அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு போய் சேர வேண்டும். இதற்கான காரணம் வந்து மிக மிக சர்ச்சைக்குரிய ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. குறிப்பாக விஜயுடைய தரப்பு அல்லது விஜயுடைய சைடிலிருந்து அந்த களத்தை தொடர்ந்து கொண்டு எவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து எல்லாம் 10,000 பேர் தான் வந்திருக்காங்கன்னு சொன்னாக்க இன்னும் கூட்டம் சேர்க்க வேண்டும், இன்னும் கூட்டம் சேருங்கள் என்று சொல்லி வேண்டுமென்றே தாமதப்படுத்துவதாக ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இது ஓரளவுக்கு நடக்கக்கூடிய விஷயம் கூட அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. குறிப்பாக ஒரு புதிய கட்சி தலைவர், புதிய அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒவ்வொரு இடத்திலும் போகும்போது பெரிய கூட்டத்தை காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் விஜய்க்கு இருக்கிறது அப்படிங்கிறதான் யதார்த்தம். உதாரணத்திற்கு அவர் வந்து முதலமைச்சர் Mk Stalin ஐ போலவோ இல்லை எம்ஜி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலர் edappadi palanisami போலவோ இல்லை காலஞ்சென்ற எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா அவர்களை போன்றோ இல்லை கலை கருணாநிதியை போன்றோ, he is not a very tall leader. ஒரு அந்த அளவுக்கு அந்தஸ்து இருக்கும் ஒரு நபர் கிடையாது. ரசிகர் மன்றம் அல்லது தன்னுடைய ரசிகர்களை மையப்படுத்தி ஒரு அரசியல் நடத்த வந்திருக்கிறார் இன்றைக்கு. நாளைக்கு வந்து அவருக்கு மக்கள் ஆதரவு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இப்போதைக்கு அவருடைய ரசிகர்கள், அதனை சார்ந்த குடும்பங்கள், அதனை சுற்றியுள்ளவர்கள், இவர்களை நம்பித்தான் இப்போது அவருடைய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது.
அவர் குறிப்பிட்ட இடத்திற்கு அவர் வந்து சேரும் பொழுது அந்த இடத்துல வந்து நிறைய ஒரு கூட்டம் இருக்கணும், ஜன சமுத்திரம் அங்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு அவா விஜய்க்கும் விஜயுடைய அந்த இம்மீடியட் அந்த தலைமையில் உள்ளவர்கள், அந்த கட்சியினுடைய தலைமையில் உள்ளவர்களுக்கு அந்த ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதனால் தான் இது மாதிரி தாமதப்படுத்துகிறார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. ஒவ்வொரு இடத்திற்கும் அவர் வரும்பொழுது வந்து 5-6 மணி நேரம் வந்து தாமதமாகிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. அப்போ அந்த 5-6 மணி நேரம் வந்து அங்கே இருக்கும் கூட்டம் வந்து மெல்ல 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 பெருத்து கொண்டே இருக்கிறது, பெருத்து வைக்கப்படுகிறது. தி க்ரௌட், அதாவது அரசியலில் வந்து கூட்டம் சேர்ப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம். விஜய்க்கு வந்து வரும் லட்சம் பேருமே வந்து தானாக வந்து விடுவதில்லை அப்படிங்கிறத உண்மையாக நாம் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மெல்ல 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 எங்கோ இருந்து சுற்றுவட்ட மாவட்டங்களிலிருந்தெல்லாம் கூட்டத்தை சேர்க்கிறார்கள். அதிகபட்சமாக கூட்டம் வரும்போது விஜய்க்கு தகவல் சொல்லப்பட்டு அதற்கு பிறகு விஜய் புறப்பட்டு வருகிறார். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து விஜய்க்கு வந்து இதுதான் நடக்கிறது. நேற்று முழுவதுமாக இதுதான் நடந்திருக்கிறது. நாமக்கல்லை பொறுத்தவரை 4-5 மணி நேரம் தாமதமாக வந்தார். கரூரை பொறுத்தவரை 4-5 மணி நேரம் தாமதமாக வந்தார் என்று குற்றச்சாட்டு இருக்கிறது. குற்றச்சாட்டு இதுதான் நிகழ்வு. அப்பொழுது அங்கே காத்திருக்கும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வெயிலிலே காத்திருக்கிறார்கள். வெயிலிலே வந்து அவர்களுக்கு வந்து சோறு ஏற்படுகிறது, தண்ணீர் தாகம் ஏற்படுகிறது, எந்த விதமான வசதிகளும் அவர்களுக்கு செய்து கொடுக்கப்படவில்லை. ஒன்று விஜயுடைய தரப்பு அந்த கட்சியினர் வந்து ஏற்பாடுகளை செய்ய வேண்டும், இல்லை மாவட்ட நிர்வாகம் அந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இந்த இருவருமே அந்த ஏற்பாடுகளை செய்ய தவறும் பொழுது உறுதியாக அங்கிருக்கிற அந்த அந்த ஜன சமுத்திரம், அந்த மக்கள் வந்து பெரிதும் அவதிக்குள்ளாகிறார்கள் அப்படிங்கிறதனுடைய ஒரு வெளிப்பாடு அல்லது அந்த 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 மக்களுடைய அவதியுடைய ஒரு துவக்கம் தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, இந்த சோக நிகழ்வை நடத்தியிருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்லுகிறார்கள். உதாரணத்திற்கு கரூரிலே குறிப்பிட்ட இடத்திற்கு விஜய் 5-6 மணி நேரம் தாமதமாக வந்த பொழுது அவருடைய பேருந்து, அதாவது அந்த கேரவனோட மேல் நின்று பேச்சை துவங்கியிருக்கிறார். அப்பொழுது அந்த பேருந்துக்கு அருகிலே நின்று கொண்டிருந்த ஒரு 15-20 பேர் வந்து கிட்டத்தட்ட மயக்கமடையும் நிலைமையில் இருந்திருக்கிறார்கள். இது வந்து அந்த உள்ளூரில் இருக்கிற அந்த ஸ்டிஞ்சர் Journalist, அந்த உள்ளூர் ஒரு பத்திரிகையாளர் சொன்ன தகவல். அப்பொழுது அந்த 10, 15 பேர் மயக்கமாவதை கண்டு விஜயுடைய அந்த செக்யூரிட்டி, அந்த விஜயுடைய சுற்றி இருக்கிற அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்கள் பேருந்தின் மேலிருந்து தண்ணீர் பாட்டில்களை அந்த கூட்டத்தில் வீசுகிறார்கள். அந்த தண்ணீர் பாட்டில்களை வந்து அவர்கள் கூட்டத்தில் வீசும் பொழுது அங்கே இருக்கும் ஜனம், தாகத்திலே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பேர் அந்த தண்ணீர் பாட்டில்களை நோக்கி படையெடுத்து வர, நகர்ந்து வர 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 அங்கே கூட்ட நெரிசல் துவங்கி அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு சோக விபத்தாக நடந்திருக்கிறது. இது ஒரு வருஷன். இன்னொரு வருஷன் என்னன்னாக்கா வந்து அங்கே இருந்த கட்டிடத்தின் மேல் நின்று கொண்டிருந்த விஜயனோட ரசிகர்கள் வந்து அங்கே இருக்கிற மின்சார வயர்களை எல்லாம் இழுத்து பிரச்சனை செய்து கொண்டிருந்ததாலே அங்கே மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மின்சாரம் துண்டிக்கப்பட்ட பிறகு அந்த கட்டிடத்தின் மேல் நின்று கொண்டிருந்தவர்கள் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த ஹோர்டிங், ஒரு விளம்பர பதாகையின் மீது விழுந்ததாலே அந்த விளம்பர பதாகை கீழே விழத் துவங்கிய உடனே அங்கே இருக்கிற கூட்டம்லாம் வந்து இருட்டிலே வந்து அங்கே அங்கே சிதறி ஓட ஆரம்பித்து தான் இந்த சம்பவம் துவங்கியது. அந்த சம்பவத்தினுடைய துவக்க புள்ளி அதுதான் அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஆக அந்த மாதிரி அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஒன்று இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியாளர்கள், காவல்துறையினர், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இவங்க எல்லாமே வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் வருகிறது, அந்த கூட்டத்திற்கு இங்கே அனுமதி கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒன்று. அதிலே வந்து அரசு மீது இருக்கிற குற்றச்சாட்டு, விஜய் அவர்கள் வந்து ஒரு பெரிய இடத்திலே மன்னிக்கவும், விஜய் அவர்கள் வந்து வேண்டுமென்றே கூட்டத்தை பெரிதாக காட்டுவதற்காக குறுகலான இடங்களிலே வந்து அவர்கள் வந்து அனுமதி கேட்கிறார்கள். அப்போ வந்து காவல்துறையினரோ இல்லை அந்த மாவட்ட நிர்வாகமோ வந்து அந்த மாதிரி குறுகலான இடத்துல வந்து அனுமதி கொடுக்க முடியாது என்று தெள்ளத் தெளிவாக சொல்லிவிட்டு பெரிய பரந்து விரிந்த மைதானங்கள், குறிப்பாக ஊருக்கு வெளியே பைபாஸ் ரோடு அல்லது ஊருக்கு வெளியே ஊருக்கு அருகாமையில் உள்ள கிராமங்களிலே உள்ள பகுதிகளிலே வந்து ஒரு பெரிய ஒரு மைதானம், அது போன்ற இடங்களிலே கொடுத்தால் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மாவட்ட நிர்வாகத்தினர் எடுத்து சொன்னாலுமே கூட அது விஜயுடைய தரப்பை ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு ஒரு வதந்தி இருக்கிறது. ஆக இந்த கூட்டம் பெரிதாக இருக்கிறது அப்படிங்கிறது காட்டுறதுக்கு வேண்டி போய் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கூட சொல்லியிருந்தார், அவங்க கூட்டம் போடுவதெல்லாம் ஒரு முட்டு சந்து, அதனால தான் கூட்டம் பெரிதாக தெரிகிறது. உதாரணத்துக்கு நாமக்கல் அந்த கூட்டத்தை பற்றிய ஒரு ட்ரோன் காட்சியை பார்க்கும்போது நமக்கு நன்றாக தெரிகிறது, மிக மிக ஒரு குறுகலான பாதை, ஒரு 40 அடி அகலமுள்ள ஒரு பாதை, அந்த 40 அடி அகலமுள்ள பாதை வந்து ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருந்து அவங்க அந்த ட்ரோன் ஷாட் எடுக்கும் பொழுது ஜன சமுத்திரம், ஜன வெள்ளம் விஜயை நோக்கி போவதாக அது காட்சியளிக்கிறது. ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த இடத்துல கூட்டம் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15,000 பேர் இருக்கலாம். ஆக இது போல வேண்டுமென்றே கூட்டத்தை அதிகமாக காட்டுவதற்கு விஜயுடைய தரப்பு வந்து இந்த மாதிரி இடங்களை தேர்வு செய்து கொடுக்கிறது. அதனை அந்த தேர்வு செய்து கொடுக்கும் பொழுது அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் அதற்கு வந்து அப்ஜெக்ட் பண்ணி இல்லை இங்கே கொடுக்க முடியாது, வேற பெரிய இடத்துல ஊருக்கு வெளியே கொடுக்கிறோம் என்று சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது, இந்த இரண்டு தரப்புலுமே நடக்கும் தவறுகள் இந்த ஒரு கோர சம்பவத்திற்கு நேற்று வழிவகுத்து விட்டன அப்படிங்கிறது தான் சந்தேகம் இல்லாமல் தெரிகிறது. ஆக இதில் வந்து இருவர் மீதும் குற்றம் இருக்கிறது. ஒன்று, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி விஜய் வந்து வேண்டுமென்றே தாமதமாக வருவது, அதில் வந்து சந்தேகமே கிடையாது. விஜய் வந்து வேற எங்கேயோ நிகழ்வுகளுக்கு சென்று விட்டு அதனால் உதாரணத்திற்கு அப்பொழுது கலைஞர் கருணாநிதி இல்லை ஜெயலலிதா போன்றவர் வந்து ஒரு பிரசாரத்திற்கு போனால் 10-15 இடங்களை பொதுக்கூட்டம் பேச வேண்டும், 10-15 இடங்களை வந்து மக்களை சாலையில் சந்திக்க வேண்டும், அதையெல்லாம் தாண்டி வருவதற்கு மக்கள் வெள்ளத்தில் வந்து தாமதமாகும். இங்கே அப்படி கிடையாது. 8:45க்கு வந்து நாமக்கல்ல இருக்கிறோம்னு தகவல் இருக்கிறது, நாமக்கல் அனுமதி வாங்குகிறார்கள். ஆனால் 8:45க்கு கூட்டம் சேரவில்லை என்று வீட்டிலிருந்து புறப்படுவதை தாமதமாக்குகிறார். இவர் வந்து ஏன்னா போகிறதுக்கு வந்து இவர் வந்து சென்னையிலிருந்து திருச்சிக்கு போவது வந்து ஒரு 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 கமர்ஷியல் ஏர்லைன் கிடையாது, எல்லா பயணிகளும் செல்லும் விமானம் கிடையாது, அது ஒரு சார்ட்டர்ட் ஏர்கிராஃப்ட், இவர் பயன்படுத்தக்கூடிய தனி விமானம். ஆக அந்த தனி விமானத்தை எப்பொழுது வேணும்னாலும் இயக்கலாம், இவர் வேணுங்கிற டைமில் இயக்கலாம். ஆக இவர் வந்து இல்லை நான் கொஞ்ச நேரம் கழித்து வர்றேன், கூட்டம் இன்னும் சேரட்டுங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை இருக்கும் பொழுது அவர் அப்படி முடிவு செய்கிறாரா இல்லை அவரை சுற்றியவர்கள் உள்ளவர்கள்லாம் இப்படி முடிவு செய்கிறார்களா தெரியவில்லை. இப்படி செய்யும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு பெரிய சோக நிகழ்வுகளுக்கு அது வழிவகை ஆகிவிட்டது அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புறம் விஜயின் மீது இவ்வளவு பெரிய தவறுகள், விஜயுடைய தரப்பு மீது தவறுகள், இன்னொரு புறம் அரசாங்கத்தின் மீது குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் வந்து வேண்டுமென்றே குழப்பம் நிகழட்டுமே, அதனால் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்து கொள்ளலாங்கிறதுனால இந்த மாதிரி இந்த சிறிய குறுகலான இடங்களில் வந்து இடம் தரமாட்டோம், பெரிய இடங்களில் தான் இடம் தருவோர் என்று கண்டிப்பாக விஜயுடைய தரப்புக்கு சொன்னால் விஜய் வந்து அப்போ வந்து ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். இல்லை என்று சொல்ல முடியாது. இல்லைன்னு அரசியல் படுத்தலாமே தவிர உண்மையிலேயே வந்து களத்திலே அங்குள்ள காவல் அதிகாரிகள் நிர்வாகம் எல்லாம் வந்து சின்ன இடங்களில் அனுமதி கொடுக்க மாட்டோம், தயவு செய்து ஊருக்கு வெளியே போய் நீங்கள் நடத்துங்க, எவ்வளோ லட்சம் பேர் வந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்கிற ஒரு அந்த நிர்வாகத்துக்குமே அந்த ஒரு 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 கன்விக்ஷன், அந்த நிர்வாகம் வந்து உறுதியாக இருக்கும் அந்த நிலையில் இல்லாது போனது தான் இவ்வளவு பெரிய ஒரு கோர சம்பவத்துக்கு காரணம். இன்னொரு மிக மிக சோகமான விஷயம், விஜயுடைய பொதுக்கூட்டங்களிலே வந்து விஜய் அறிக்கையிலே சொல்லுகிறார், குழந்தைகள் கர்ப்பிணிகள்லாம் வர வேண்டாம் என்று அவர் ஏற்கனவே அறிக்கையிலே சொல்லியிருந்தாலும் கூட ஏராளமான பெற்றோர்கள் வந்து அவருடைய கை குழந்தைகளை எடுத்துக்கொண்டு அந்த கூட்டங்களுக்கு வருவது கிட்டத்தட்ட ஒரு ட்ரெண்டாகவே போயிடுச்சு. இது தானாக நடக்கிறதா இல்லை விஜயை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு விஜயுடைய ஆதரவாளர்கள் உள்ளூரில் இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து வேண்டுமென்றே இப்படி செய்கிறார்களா தெரியவில்லை. இது ஒரு ரொம்ப ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணம், ஒரு பேட் பிரசிடென்ட். அரசியல் கூட்டங்களுக்கு குறிப்பாக வெயில் காலங்களிலே வந்து கர்ப்பிணி பெண்கள் வருவதோ இல்லை கை குழந்தைகளை எடுத்துக்கொண்டு வருவது போன்ற ஒரு தவறு எதுவுமே கிடையாது. அது தடை செய்யப்பட வேண்டும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது அரசாங்கமே தடை செய்யப்பட வேண்டும். ஒன்றுமே இல்லை, ஒரு இடத்திற்கு வரக்கூடிய சாலைகளில் வந்து ஒரு 2-3 பேரிகேட் போட்டு குழந்தைகளை எடுத்துக்கொண்டு வரலை திருப்பி அனுப்புவது அப்படிங்கிறது பெரிய கஷ்டமே கிடையாது. விஜயுடைய ரசிகர்கள், விஜயுடைய ஆதரவாளர்கள் அதை செய்யலாம். அப்படி தவறினால் உள்ளூரில் காவல்துறை அதை செய்யலாம். அதுவுமே கூட இதுவரை செய்யப்படவில்லை. இதனால் தான் கை குழந்தைகள் நேற்று மரணமடைந்திருக்கிறார்கள், கர்ப்பிணிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நிறைமாத கர்ப்பிணிகள் 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக இதை சுற்றி இப்போ வந்து அரசியல் பெரிய அளவில் நடக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கிறது, எப்படி மாவட்ட நிர்வாகம் இப்படி தயாராக அனைத்து அமைச்சர்களும் அங்கேயே இருக்கிறார்கள், இவ்வளவு குழப்பம் கூச்சல் நடந்த பொழுது கூட வித்தின் நோ டைம் அமைச்சர் செந்தில் பாலாஜி அரசு மருத்துவமனைக்கு அங்கே வந்து விட்டார். உடனடியாக உதயநிதி ஸ்டாலின் வந்து வெளிநாட்டிலிருந்து பறந்து திரும்பி வருகிறார். முதலமைச்சர் ராத்திரியோட ராத்திரியாக அங்கே போய் சேர்கிறார். இதில் வந்து ஏதோ சதி இருக்கிறதா அப்படிங்கிற அந்த கான்ஸ்பிரசி ஆங்கிளும் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. குறிப்பாக விஜயோட தரப்பினர் அதை வந்து இப்பொழுது இனி வரும் நாட்களில் பேசுவார்கள். ஆனால் உண்மையிலேயே இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பாதிக்கப்பட்டிருப்பது யார் என்று சொன்னால் அந்த ஒரு மரணமடைந்த ஒரு 40 குடும்பங்கள், ஒரு நிச்சயம் செய்யப்பட்ட ஒரு ஜோடி மரணமடைந்திருக்கிறார்கள், குழந்தைகள் மரணமடைந்திருக்கிறார்கள், நிறைமாத கர்ப்பிணிகள் மரணமடைந்திருக்கிறார்கள். கரூருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்திலே ஒரு மொத்த குடும்பமே, அந்த குடும்பத் தலைவரை தவிர அனைவருமே மனைவி குழந்தைகள் மரணமடைந்திருக்கிறார்கள். இவரெல்லாம் உண்மையிலே வந்து அரசியல் கட்சி உறுப்பினர்களா இல்லை விஜயை பார்க்க சென்றவர்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாத கேள்வி. ஆனால் என்ன இருந்தாலும் விலை மதிக்க முடியாத உயிர்கள், ஒரு பக்கம் விஜயுடைய அஜாக்கிரதை, இன்னொரு பக்கம் அரசாங்கத்துடைய அஜாக்கிரதையால் வந்து உயிர்கள் போய்விட்டன அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. மிக மிக சோகமான ஒரு விஷயம். இந்திய நாட்டிலே மொத்த மீடியாவுமே, அதாவது தேசிய அளவிலும் சரி, இல்லை பிற மாநிலங்களில் இருக்கிற அனைத்து மீடியாக்களுமே வந்து தமிழகத்திலே இந்த கோர நிகழ்வை தான் இன்றைக்கு வந்து பெரிய அளவிலே செய்தியாக்கியிருக்கின்றன. நல்ல விஷயங்களுக்கெல்லாம் செய்தியிலே வந்திருக்கும் தமிழ்நாடு இப்படி ஒரு நெகட்டிவான நியூஸுக்கு பெரிய அளவிலே பிரபலப்படுத்துவங்கிறது மிக மிக துரதிருஷ்டவசமான ஒன்று அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஆனால் இதை வைத்து அரசியல் செய்வார்களா அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை பார்த்தோம் என்றால் உறுதியாக அரசியல் செய்வார்கள் தான். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலுமே வந்து அரசியல் கட்சிகள் என்ன ஒரு நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் பேசுகிறது வந்து ஒரு 48 மணி நேரத்துக்கு இருக்கும். இந்த நிகழ்ச்சி முடிந்த 48 மணி நேரத்துக்கு பிறகு யார் சத்தாங்க பொழைச்சாங்கிறத மீறி உறுதியாக இதிலே வந்து யாருக்கு அரசியல் மைலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறதுல வந்து பெரிய ஒரு சர்ச்சை நடந்து கொண்டு தான் இருக்கும். விஜயை பொறுத்தவரை அவர் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு நேற்றைக்கு வந்து அவர் கரூரிலே தங்கியிருக்க வேண்டும், திருச்சியிலே தங்கியிருக்க வேண்டும். அங்கே தங்கியிருக்காமல் இரவோடு இரவாக சென்னைக்கு திரும்பி வந்தது ஒரு பிளாக் மார்க் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. எதிர்க்கட்சிகள் உறுதியாக இதை பயன்படுத்தும். ஆல்ரெடி பல தலைவர்கள், திருமாவளவன் ஆகட்டும், செல்வ பெருந்தகை ஆகட்டும், இல்லை முதலமைச்சர் தவிர மற்ற அந்த கட்சியுடைய மற்றவர்களாகட்டும் இந்த விஷயத்தை எல்லாம் எடுத்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். தொலைக்காட்சிகளிலே வந்து பெரிய அளவிலே வந்து இந்த விஷயம் பரப்பப்படுகிறது. தமிழ் தொலைக்காட்சிகளிலே வந்து யார் மீது தவறு, மாவட்ட விஜய் ரசிகர் மன்ற தலைவர்கள் மீதோ இல்லை அந்த கட்சியினர் மீதோ வழக்குகள் பதிவு செய்வார்களா, இல்லை விஜய் மீதே கூட வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு மாதிரியும் போய் கொண்டிருக்கிறது. உறுதியாக விஜயுடைய அரசியல் பயணத்திலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க்காக இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அவருடைய ரசிகர்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது தெரியவில்லை. இதையெல்லாம் தாண்டி கூட உயிர் போனால் பரவாயில்லை, நாங்கள் எங்கள் விஜயோடு தான் இருப்போம் என்று சொல்லி தொடர்ந்து அவருடைய அரசியல் பயணத்திற்கு மேலும் வலு சேர்ப்பார்களா, இல்லை இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமாக துயரமாக மாறி எதிர்க்கட்சிகள் மற்றும் இன்றைய ஆளுங்கட்சி வந்து இதை பயன்படுத்தி விஜய் எதிர்ப்பு பிரசாரத்தை மேலும் கடுமையாக்கி விஜயை வந்து அரசியலில் இருந்து ஓரங்கட்ட முயற்சிகள் நடந்தால் அது வெற்றி பெறுமா? இதையெல்லாம் நான் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் கட்டாயமாக ஒரு அவாய்டபிள் ட்ராஜடி, நடக்கக்கூடாத ஒரு துரதிருஷ்டம், தடுத்து நிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டம். ஒன்று விஜயுடைய சைடில் உள்ள தவறுகள், இன்னொன்று அந்த மாவட்ட நிர்வாகத்துடைய தவறு. இரண்டாலும் வந்து அப்பாவி மக்கள் உயிரிழந்து விட்டார்கள். இந்த நாடே நம்மளை வந்து தவறான காரணங்களுக்கு திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது என்ற அளவிற்கு கரூர் வந்து தமிழக அரசியல் வரலாற்றிலே வந்து ஒரு கருப்பு புள்ளியாக நேற்று மாறிவிட்டது அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இந்த ஒரு கண்ணோட்டத்தை உங்களோட பகிர்ந்து தான் நான் வந்திருந்தேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு நீங்கள் பதிவிடுங்கள். நான் வேறொரு இறுதியாக ஒரு விஷயம் வந்து இதில் வந்து edappadi palanisami இன்று காலை வந்து கரூரில் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் சொன்ன கருத்து ஒரு நல்ல கருத்தாக இருக்கிறது. இந்த மாதிரி பெரிய பெரிய அரசியல் கூட்டங்கள்லாம் நடக்கும் பொழுது அரசியலிலே வந்து அனுபவம் மிக்கோர் இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தலே அனுபவம் மிக்கவர்கள் அவருடைய கடந்த கால அவருடைய அந்த அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டு தான் இவ்வளோ பெரிய கூட்டத்தை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்கிறார். அது ஒரு நல்ல கருத்தாக தெரிகிறது. குறிப்பாக விஜயுடைய கட்சியில் வந்து செகண்ட் லைன் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. உதாரணத்திற்கு வந்து விஜய் நேற்றைக்கு வந்து அவருடைய வீட்டிற்கு விமானம் மூலமாக புறப்பட்டு போன பிறகு அந்த கட்சியிலே அந்த இரண்டாம் நிலையில் உள்ள யாருமே வந்து மீடியாவில் வந்து பேசுவதற்கு தயாராக இல்லை. அதுவே கூட அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறும். ஆதவ் அர்ஜுனா அப்படின்னாங்க, சிடி நிர்மல்னாங்க. ஆனால் அவர் யாருமே நேற்றைக்கு வந்து கரூர் மருத்துவமனைக்கு நேரடியாக வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்து விஜய் வந்து அவருடைய சோகத்தை பதிவு செய்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட அந்த கட்சியில் அந்த இரண்டாம் நிலை தலைமை இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கவலைக்கூட விஷயம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். அரசியல் கட்சி அப்படிங்கிறது ஒரு ஒன் மேன் ஷோ கிடையாது. ஒன் மேன், அதாவது ஒரு நபர் இழுக்கும் அந்த கூட்டம் வருமே தவிர அது ஓட்டுக்களாக மாறுவதற்கு, அந்த ஆதரவு தொடர்வதற்கு கட்டாயமாக பல இரண்டாங்கட்ட தலைமை தேவை அப்படிங்கிறத விஜயுடைய கட்சி உணர வேண்டும் அப்படிங்கிறது இன்னொரு கருத்து. ஒரு சோகமான நிகழ்வு. இதை பற்றி உங்களுடைய கண்ணோட்டம் என்னன்னு பதிவிடுங்க. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.